அன்புள்ள தேவனுடைய நாமத்தினாலே வருக வருகன வாழ்த்தி வரவேற்கிறேன். இங்கே பூட்டப்பட்ட கதவுகளை பார்க்கிறோம். ஆனால் வேதம் சொல்கிறது, பேதுரு சிறைச்சாலையில் இருந்த பொழுது சபையாரெல்லாம் கூடி ஜெபித்த பொழுது தானாக கதவு திறந்தது. உன் வாழ்க்கையில அடைக்கப்பட்ட கதவுகள், பூட்டப்பட்ட கதவுகள் திறக்க வேண்டுமானால் உனக்காக ஜெபிக்கிற ஒரு கூட்டமும் தனிப்பட்ட வாழ்க்கையில ஜெப ஜீவியம் உள்ள சூழ்நிலையில் வாழ்வாயானால் ஆண்டோடுக்கு உறவாடி ஐக்கியம் கொள்ளுகிற நல்ல ஒரு குடும்பத்தின் பிள்ளைகளாய் குடும்பத்தோடு ஜெபிக்கிற ஆராதிக்கிற பிள்ளையாய் இருப்பாயானால் திறக்கப்படாத கதவுகள் திறக்கப்படும். ஒரு வாழ்க்கையில திறக்க முடியாத வியாபாரத்திலே, தொழில, ஊழியத்தில், தனிப்பட்ட வாழ்க்கையில எந்த சூழ்நிலை இருந்தாலும் அடைக்கப்பட்ட கதவுகளை திறக்க வல்லமுள்ள தேவனாய் கர்த்தர் அசைவாடி திறக்க வல்லமுள்ள தேவனாய்க்கார். அவரோடு உறவாடு, பேசு, ஐக்கியம் கொள், கதவுகள் தானாகவே திறக்கும், கண்கள் காண்பாய். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.